நம்ம அஜ்னபி மஹரமி உறவு போன்லையும் பேசலையே. சூரத்துல் அஹ்ஸாப்ல முப்பத்தி ரெண்டாவது வசனத்துல வலா தக்பஅன பில் கவுல்ங்கிறான். பெண்களே, அந்நியர்களிடம் குலைந்து குலைந்து பேச வேண்டாம். ஃபயத்மா அல்லது ஃபீ கல்பிஹி மரத், எவன் உள்ளத்தில் காமம் எனும் நோய் இருக்கிறதோ அவன் உங்கள் குரலை ரசிப்பான். வகுல்ன கௌலோ மஅரூஃபா, நீங்க பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் வந்தால் பேச வேண்டியதை கரெக்டா தெளிவா பேசிட்டு விடுங்க, அடுத்த பேச்சு வேணாம். அவர் இல்ல, அவ்வளோ. நீங்க யாரு? உனக்கு என்னத்துக்கு? ஹஜாரிக்கரா? இல்ல இல்லன்னா கட் பண்ணிடணும். நீங்க யாரு? எங்க இருந்து பேசுறீங்க? உனக்கு தேவையா? என்கிட்ட வேலை இருக்கலுவா, உடுப்பு கழுவணும், வீடு தின்ன தூக்கணும், சோறு கறி ஆக்கணும், பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுக்கணும், அதை செய்ய. நீங்க யாரும்? ஓ, வெங்க போனேன். ஹலோ, வெங்க போனேன். அவன் மேடம் மேடம் கொஞ்சம் மேடம், ஹலோ வெங்க போனேன். ஏ அவன்கிட்ட வெங்க போன் வெங்க போனேங்க. ஏ உண்ட போன்லேயும் ஒரு பட்டன் நிற்கிறேன், அமுத்துனா வெய் வரல. இது என்ன புது நண்டை வெங்க போன்? ஏ உங்களுக்கு வைக்க தெரியாதா? வைக்கலாம் தானே, கட் பண்ணலாம் தானே. என்னமோ நம்மட போன்ல கட் பண்ற பட்டான் இல்லாத மாதிரி அவனுக்கிட்ட ஹலோ வைங்க போன் வைங்க போன் வைங்க போன். அவனுக்கு தெரியும், ஆஹா பிள்ளைக்கு வைக்க விருப்பம் இல்லை, கண்டினியூ. அவனுக்கு தெரியும் தட்டுங்கள் திறக்கப்படும். இப்படித்தான் ஓடி போற கேஸ் எல்லாம் நடக்கும். அஜ்னபி மஹரமி உறவு உடலாலும் பேணணும், குரலாலும் பேணணும்.